இவர் திருந்துற மாதிரி தெரியலை அப்படின்னு சொல்லி மீண்டும் பா ரஞ்சித்தை வெளுத்து வாங்க துவங்கியிருக்காங்க தலைவரோட ரசிகர்கள். சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு மலையாள சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு தலித் அரசியல் தெரியாமல் தான் உங்கள் படத்தில் நடித்தாரா அப்படின்னு கேள்வின்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து அவர் நக்கலாக ஒரு சிரிப்பு சிரித்தார். அதுக்கு வந்து தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே கொந்தளித்து நன்றி கெட்ட ரஞ்சித் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணி ரஞ்சித்தை கதற விட்டுருந்தாங்க. அது பற்றி பேசும்போது மீண்டும் அந்த திமிர் பேச்சை தான் ரஞ்சித் வந்து கையாண்டிருக்காரு. அதனால தான் உன்னை அடித்ததில் தப்பே இல்லை அப்படின்னு மீண்டும் தலைவரோட ரசிகர்கள் வந்து பயங்கரமாக போட்டு புழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சும்மா சிரித்ததுக்கே பல பல அர்த்தங்கள் கற்பிக்கிற ஏரியாவில் நம்ம இருக்கோம். அப்போ நம்ம வந்து நம்மளோட சிரிப்பு எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படிங்கிறத நம்ம உணர வேண்டிய நேரம் இது அப்படிங்கிறாரு.
சும்மா சிரிச்சதுக்கே வந்து பயங்கரமாக வந்து பல பல அர்த்தங்களை சொல்கிற ஒரு ஏரியாவில் வந்து இப்போ நம்ம சிரிப்பு எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்றதை நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்குது.
ஆக்சுவலாக ரஞ்சித் அவர்களே, நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சிரித்ததுக்கெலாம் ஒரு பவரும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. ஆக்சுவலாக வந்து தலைவரை பற்றி நீங்கள் பேசும்போது அந்த நக்கல் சிரிப்பு தான் இந்த அளவுக்கு இது பேசு பொருளாக மாறுறதுக்கு காரணம். நீங்கள் தனியாக வீட்டில் உட்காந்தோ இல்லை நடு ரோட்டில் உட்காந்தோ எங்கே சிரிச்சிருந்தீங்கனாலும் அதுக்கு வந்து 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருந்திருக்காது. ஸோ நீங்கள் யாரை பற்றி பேசும்போது சிரிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே வந்து ஒரு சர்ச்சையாக மாறுச்சு. உடனே நம்ம சிரிப்புக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லு அப்படின்னு அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்ட வேண்டியது. ஆக்சுவலாக வந்து இவர் வந்து அந்த பேட்டி கொடுக்கும்போது அந்த பேட்டி எடுக்கிறவரே அவர் விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. அப்புறம் அந்த சுற்றி இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாரும் பயங்கரமாக கைத்தட்டி சிரிக்கிறாங்க.
I don't know he understand or not, <laughs> but he put the word through his mouth.
அந்த இடத்துல இவர் என்ன பண்ணணும்? இல்லை Rajini சாருக்கு தெரிஞ்சு தான் அந்த படத்தில் நடித்தார் அப்படின்னு தானே இவர் சொல்லணும். அவர் என்ன தெரியாமையாக நடித்தார்? அவர் வந்து மறுப்பு தெரிவித்து அங்கேயே சொல்லியிருக்கணும். அங்கேயும் பேசாமல் இங்கேயும் வந்து மறுபடியும் இவர் சிரிப்புக்கு அவ்வளோ பவர் இருக்கான், இவர் சிரித்தாலே அதில் பல பல அர்த்தங்கள் கற்பிக்கிறாங்களாம். மீண்டும் வந்து இப்படி பேசினா பின்ன தலைவரோட ரசிகர்கள் கொந்தளிக்காமல் என்ன செய்வாங்க? அதனால தான் மீண்டும் ட்விட்டரில் ரஞ்சித்தை போட்டு புழக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. குதிரை மேலே சாமி ஏற்றி ஊர்வலம் போகும்போது எல்லோரும் வணங்குறாங்க. அந்த குதிரைக்கு வந்து ஒரு தலக்கணம் ஆயிடுது, ஓ நம்மளை தான் மக்கள்லாம் வணங்குறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா சாமியை வந்து கோயிலில் வச்சுட்டு குதிரை மட்டும் தனியாக போகும்போது அதை யாருமே வணங்கலை. அப்போ தான் அந்த குதிரைக்கு தெரிஞ்சு தான், ஓ நம்மளை வணங்கலை சாமியை தான் வணங்குறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி தலைவர் Rajinikanth அவர்களை வச்சு அவர் படம் எடுத்ததுனால தான் அவர் வந்து இவ்வளோ பெரிய பிரபலமாக இருக்கார், இவ்வளோ ஃபேமஸ் ஆகியிருக்கார். அதுக்கு முன்னாடி ரஞ்சித் அப்படின்னா யாருக்கும் தெரியாது. சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது.
இவர் வந்து என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, ஓ நம்மளை தான் எல்லோரும் அப்படியே டெமி காட் மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு போல். அதனால தான் இன்னுமே அந்த ஆணவ பேச்சு இவருக்கு குறையலை. இந்த நேரத்தில் ரஞ்சித்துக்கு நம்ம சொல்லிக்கிற விஷயம், காலம் பேசாது ஆனால் பதில் சொல்லும்.